Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மிகவும் ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான 13வது தவணை இன்றைக்கி வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மகளிரோட வங்கி கணக்கில் அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கான மாதம் உரிமைத்தொகை வழங்கும் திட்டத்தில் புதிய விண்ணப்பம் எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திட்டம் அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 தவணை பார்த்தீங்கன்னா மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13வது தவணை, அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா வரவு வச்சிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான கணக்குகள் முடிஞ்சிருச்சு. அதாவது 12 தவணை வந்து செலுத்திட்டாங்க. இப்போ செலுத்துறதாட 13வது தவணை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்கள் வங்கி கணக்கில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட நார்மல் மெசேஜாகவும் வந்திருக்கும், அல்லது ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா பேங்க் போய் நாளைக்கு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்திருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஆதாரோட எந்த மொபைல் நம்பர், அதே மாதிரி எந்த வங்கி கணக்கு லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு டிபிடி, அதாவது டைரக்ட் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி அனுப்பிச்ச அக்கௌண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வித்தின் அந்த டேவே பார்த்தீங்க அப்படின்னா ரிசீவ் ஆயிரும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நாளைக்கும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு கூட நிறைய பேர்த்துக்கு வந்து ரிசீவ் ஆகலாம். ஸோ ஒவ்வொரு பேங்கோட இணையதளத்தை பொறுத்து தான். இன்றைக்கி பேங்க் சர்வர் லீவ் அப்படிங்காட்டி அதனால் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஸோ நீங்கள் நாளைக்கும் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், நார்மல் மெசேஜாக இருக்கட்டும், அல்லது அக்கௌண்ட்டு பேங்க்கு போயிட்டு கூட நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ செக் பண்ணி அதில் வச்சு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் டியர் கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். ஸோ இன்றைக்கி டேட்டு எல்லாமே போட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு, அதாவது புதிய அப்ளிகேஷன் பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் ஒரு வருட நிறைவு விழாவில் திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு பல புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை உயர்த்தப்படுவது தொடர்பான தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட உள்ள பயணிகள் குறித்து முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதனால் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் மேலும் விரிவு செய்யப்பட உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தற்போது இந்த திட்டத்தில் உள்ள எல்லா கட்டுப்பாடுகளும் நீக்கப்பட வாய்ப்புள்ளது. அதாவது இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து நீக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசு அல்லது கார்ப்பரேஷன் வேலையில் உள்ள பெண்கள் தவிர மற்ற எல்லோரும் இந்த பணம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி கார்ப்பரேஷன் ஊழியர்கள், இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான மகளிர் உரிமைத்தொகை தற்போது புதிதாக யாரும் விண்ணப்பிக்க தேவையில்லை என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு இங்கெல்லாம் புதிய விண்ணப்பம் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நியூஸ் எல்லாம் வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து அப்டேட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ புதிய விண்ணப்பங்கள் எப்போ இருந்து செயல்படுத்த போகிறாங்க, அதே மாதிரி இந்த திட்டம் எப்போ விரிவாகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ புதிய விண்ணப்பங்கள்லாம் இப்போ அச்சிடும் வேலையில் இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலன்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க, அதே மாதிரி தரவுகளில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி வந்தவங்க, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்பீல் பண்ணி அவங்களுக்கு கிடைக்கல, எல்லா ரீசன்ஸுமே அவங்க கொடுத்த கட்டுப்பாடுகள் இருந்துமே அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரிவாக்க திட்டத்தில் இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கான மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.